என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம மழைக்கு இதமான காரஞ்சாரமான ஒரு சிக்கன் செய்ய போகிறோம். அந்த சிக்கனுக்கு தேவையான பொருட்கள் வந்து நம்ம 1/2 கிலோ சிக்கனை சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். அதில் தயிர் போட்டிருக்கேன், ஒரு ஸ்பூன் வந்து மஞ்சள் பொடி போட்டிருக்கேன். லைட்டாக கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம், உப்பும் போட்டுக்கலாம். லைட்டாக ஒரே ஒரு ஸ்பூன் வந்து நம்ம மிளகாத்தூள் மட்டும் ஆட் பண்ணிக்கலாம், ஆட் பண்ணி வச்சுக்கலாம். சரிங்களா? இதை நல்லா ஒரு தரம் பிசைஞ்சு வச்சுக்கலாம். பிசைஞ்சு ஒரு 10 நிமிஷம் இருக்கட்டும். அதுக்கப்புறம் தேவையானது ஒரு கப்பு இஞ்சி வச்சு ஒரு கப்பு வெங்காயம். சாரி, நான் தப்பாக சொல்லிட்டேன். நம்ம ஒரு கப்பு வெங்காயம், தக்காளி 1, பூண்டு, இஞ்சி, ஒரு ஏலக்காய், ஒரு 2 துண்டு பட்டை, ஒரு வந்து கல்பாசி போதும். அப்புறம் நம்ம தாளிச்சு விடுறதுக்கு ஒரு வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன், கொத்தமல்லி தழை வெட்டி வச்சுருக்கேன். இதுக்கு என்ன தேவையானது என்னென்னா, இன்னும் கொஞ்சம் மிளகாத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா இதெல்லாம் பார்த்துக்கலாம். இப்போ என்ன பண்ணோம்னா, இதை நம்ம தனியாக வச்சிடலாம். இதுக்காக இப்போ தயிர் போட்டு நம்ம வச்சுருக்கோன்னா சிக்கன் வந்து நல்லா சாஃப்ட் ஆகட்டுங்கிறதுக்காக தான். நம்ம எலுமிச்சம்பழம் வேணாலும் ஊற்றலாம், வினிகர் வேணாலும் ஊற்றலாம். அது ரெண்டும் எங்கள் வீட்டில் இல்லை, அதனால நான் தயிர் போட்டு பரட்டி வச்சுருக்கேன். ஜாரில் 2 பட்டை, ஏலக்காய், கல்பாசி, இஞ்சி, பூண்டு, வெங்காயம், தக்காளி இதெல்லாம் போட்டு மிக்சியில் நல்லா ஒரு அடி அடிச்சுக்கணும். நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அடிச்சுக்கணும். அடிச்சுக்கலாமா? அடிச்சுக்கலாம். இது சிக்கன் வந்து நம்ம சிக்கன் கழுவிட்டோம்னா ஈஸியாகவே நம்ம சமைச்சிடலாம். மிக்சியில் அதெல்லாம் அடிச்சிட்டோம். ஆனால் நம்ம வந்து இந்த சிக்கனை வந்து நம்ம குக்கரில் அப்படியே போட்டுடலாம். போட்டுட்டு லைட்டாக கொஞ்சமாக தண்ணி, ஏன்னா சிக்கன் தண்ணி விடும், அதனால நீங்கள் தண்ணி ஊற்ற வேணாம். இதை வச்சு 3 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. அப்போ தான் சிக்கன் கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும், நமக்கு சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாக இருக்கும். இல்லைன்னா வேகாத மாதிரியே இருக்கும், ஹார்டாக தெரியும். இதை நம்ம குக்கரில் வச்சாச்சு. கேஸ் கட்டு. இந்த சிக்கன் நம்ம ஒரு 10 நிமிஷத்துல செஞ்சிடலாம். சிக்கன் வெந்துருச்சுன்னா எடுத்து அப்படியே தாளிச்சு விடுறதுதான். வெயிட் போட்டாச்சு. 3 விசில் வரட்டும், அப்புறம் பார்க்கலாம். எண்ணெய் ஊற்றி 2 ஸ்பூன் தாளிச்சு விடுறதுக்கு நம்ம குக்கர் வச்சுருந்தது நம்ம எடுத்துட்டோம். குக்கர் 3 விசில் வச்சு நம்ம எடுத்து வச்சுட்டோம். இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம். 2 கருவேப்பிலை போட்டுக்கலாம். போட்டு வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌனாக வரட்டும்.
வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிட்டு நம்ம இந்த மசாலா, இந்த வெங்காயம் தக்காளி அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அதை நம்ம போட்டு நல்லா பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா நம்ம வேக வச்சுக்கலாம். நம்ம இதுக்கு நல்லா வந்து வெங்காயத்தை நல்லா கோல்டன் கலர் ஆக்குனா தான் நம்மளோட ஃப்ரை வந்து நல்ல கலராக இருக்கும், டேஸ்ட்டும் கூட இருக்கும். நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம நல்லா வதக்கிக்கலாம். நீங்கள் இந்த மாதிரிக்கு ஒரு தடவை கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், நல்லா இருக்கும். ரசம் வச்சுட்டு நீட்டாக ஒரு ஃப்ரை பண்ணிட்டீங்கன்னா சாப்பிட்டுக்கலாம், நல்லா இருக்கும். நல்லா ஃப்ரை ஆகட்டும். நான் இந்த மாதிரி நல்லா ஃப்ரை ஆகட்டும். இன்னுமே கொஞ்சம் நேரம் ஃப்ரை ஆகட்டும். நம்ம ஊற்றின எண்ணெய் வந்து அதில் தெரியும். தெரிஞ்சதுக்கப்புறம் நம்ம சிக்கனையும் தேவையான மிளகாத்தூள், மல்லித்தூள், சிக்கன் மசாலா, இல்லை சப்போஸ் மட்டன் மசாலா எது வேணால் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிடுங்க. நம்ம கொஞ்சம் மஞ்சத்தூள், மிளகாத்தூள் போட்டிருக்கோம், கொஞ்சம் பார்த்து போட்டுக்கோங்க. நாங்கள் கொஞ்சம் காரமாக சாப்பிட்றதுனால ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். கொஞ்சமாக கரம் மசாலா, மல்லித்தூள். உங்களுக்கு கிரேவியாக வேணும்னா மல்லித்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. ட்ரையாக எடுக்கணும்னா மல்லித்தூள் கம்மி பண்ணிக்கோங்க. நம்ம இப்போ இந்த கிரேவிக்கு தகுந்த மாதிரி உப்பு போட்டுக்கிட்டா போதும். நம்ம சிக்கனில் ஆல்ரெடி உப்பு சேர்த்துருக்கேன். அதனால் நீங்கள் உப்பு போடும்போது பார்த்து போட்டுக்கோங்க. சிக்கன் போட்டுடலாம். அந்த தண்ணியோடையே நம்ம போட்டுடலாம். சிக்கன் வெந்துருச்சு. இப்போ என்னன்னா சிக்கன் வேக வேண்டிய அவசியம் இல்லை. இந்த கிரேவி வந்து நல்லா ஃப்ரை ஆகணும், அதுதான். நல்லா கலந்து விட்டு ஒரு 10 நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சிட்டிங்கன்னா சிக்கன் நல்லா இன்னும் சாஃப்ட் ஆகிடும். நம்மளோட கிரேவியெல்லாம் அப்சர்வ் பண்ணிடும். கரெக்டாக இருக்குது. இந்த நல்லா கொதிக்குது பாருங்கள். இந்த மாதிரி கொதி எடுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி தட்டு வச்சு மூடி சிம் பண்ணி வச்சிடணும். ஒரு 10 நிமிஷத்துக்கான சிம்மில் இருக்கணும். இருக்க பாருங்க சிக்கன் எப்படி வந்திருக்குன்னு பாருங்க. உங்களுக்கு இந்த ஸ்டேஜில் வேணாலும் நீங்கள் கொத்தமல்லி தூவி எடுத்துக்கலாம். ஆனால் எனக்கு கொஞ்சம் ட்ரையாக இருந்தால் தான் பிடிக்கும். அதனால ட்ரை ஆகட்டும்.
பண்ணி போட்டுக்கலாம். போட்டு அப்படியே மூட வேண்டாம். மூடுனா தண்ணி விட்டுட்டு அப்புறம் ட்ரை ஆக லேட் ஆகிடும். அப்படியே ஒரு 5 நிமிஷம் வச்சுருந்தா போதும். 5 நிமிஷம் கழிச்சு பார்க்கலாம். இந்த சிக்கன் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். எவ்வளோ நல்லா வந்திருக்கு பார்த்தீங்களா? எப்படி தனித்தனியாக இருக்குது பாருங்கள், கோட்டிங்கோட நல்லாயிருக்கும். செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள், கமெண்ட்ஸ் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.